தற்போது அண்மை செய்தி. chennai அமைந்தகரையில் திறந்து கிடந்த பாதாள சாக்கடையில் சிறுவன் விழுந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரம் செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், திறந்து கிடந்த பாதாள சாக்கடையில் 12 வயது சிறுவன் விழும் காட்சியை பார்க்கும்பொழுது நமக்கே பதைபதைக்கிறது. அங்கிருக்கும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். chennai அமைந்தகரையில் உள்ள வெள்ளாளர் தெருவில் பாதாள சாக்கடை கால்வாயின் மூடி திறந்து கிடந்தது இருக்கிறது. பட்டப்பகலில் கால்வாய் மூடி திறந்து விட்டதோடு மட்டுமல்லாமல் முன்னெச்சரிக்கையாக எவ்வித அபாய எச்சரிக்கை பலகையும் வைக்காமல் ஒப்பந்ததாரர்கள் பணி செய்து வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் அவ்வழியாக 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுவன் தனது நண்பர்களுடன் விளையாடிவிட்டு அங்கு பேசிக்கொண்டே வரும்போது அந்த சாலையின் நடுவே பாதாள சாக்கடையின் கால்வாயின் மூடி திறந்திருந்ததால் எதிர்பாராத விதமாக அதில் விழுந்து விட்டிருக்கிறார். அந்த தொடர்பான காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பதபதைக்கும் காட்சி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சிறுவனின் நண்பர்கள் கூச்சலிட்டதால் அக்கம் பக்கத்தில் ஓடி வந்து பாதாள சாக்கடையில் விழுந்த சிறுவனை தற்போது மீட்டிருக்கின்றனர். இதில் சிறுவன் ராஜனுக்கு தற்போது காலில் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார். இது தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக தற்போது அந்த பாதாள சாக்கடை மூடியை யார் திறந்து வைத்திருக்கிறார் என்ற கோணத்தில் தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அந்த பாதாள சாக்கடையின் ஒப்பந்ததாரர்கள் யார் என்பது குறித்தும் விசாரணையானது நடைபெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.